Hi hello friends, welcome to R R toons and Gardening. So நீங்கள் நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நோட்டிஃபிகேஷன் ஆனில் போட்டுருங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ இன்னி வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த banyan tree பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நிறையா அப்டேட் நம்ம பேக் டு பேக் நம்ம கொடுத்துருக்கோம். நடுவில் கொஞ்சம் கேப் ஆயிடுச்சு, ஸோ சாரி. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து வெயில் சீசன் ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. ஸோ இந்த பிளான்ட்டை பொறுத்த வரையும், அதாவது bonsai பொறுத்த வரையும் பார்த்திங்கன்னா இது ஒரு நல்ல சீசன்னே சொல்லலாம். ஸோ உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் ஆல்ரெடி நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேன், இந்த ஏரியல் ரூட்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து வின்டர் சீசனில் வந்து ரொம்பவே ஃபாஸ்ட்டாக க்ரோ ஆகும். ஸோ அதுக்கு உண்டான ஹேக்ஸும் நான் நம்ம வீடியோவில் சொல்லியிருக்கேன், பார்க்காதவங்க போய் செக் பண்ணி பாருங்கள் banyan tree growth அப்டேட்ஸில். ஸோ இப்போ வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ண போகிறோம் பார்த்திங்கன்னா Hard pruning பண்ண போகிறோம். ஸோ ப்ளஸ் நம்ம வந்து ஹார்ட் ப்ரூனிங்னா என்ன, எதுக்காக பண்ணுறோம், ப்ளஸ் சாஃப்ட் ப்ரூனிங்னா என்ன, இந்த டீட்டெயிலாக நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Okay friends, first of all நம்ம வந்து இந்த பிளான்ட் வந்து pruning பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி க்ரோத் நான் காமிச்சிடுறேன். ஸோ வந்து க்ரோத் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. ஸோ இந்த banyan tree updates இதை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த பிளான்ட்டோட க்ரோத்து அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஃப்ரம் the beginning ஒரு one and half years back நினைக்கிறேன், ஆல்மோஸ்ட் டூ இயர் ஆக போகுது. ஸோ அப்போ வந்து எப்படி நான் அந்த இந்த பிளான்ட் வந்து நாங்கள் ரெஸ்கியூ பண்ணி எடுத்துகிட்டு வந்தோம், அப்போ நாங்கள் என்ன சைஸில் இருந்தது, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஏரியல் ரூட்ஸ் எதுவுமே இல்லை, லீஃப்மே இல்லை, பிரான்ச்சஸுமே எதுவுமே இல்லை. வேணால் அந்த ஃபஸ்ட்டு வீடியோ லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஸோ இப்போது இதோட பிளான்ட்டோட க்ரோத்தை பாருங்கள். ஸோ நீங்கள் ரெண்டுத்தையும் நீங்கள் கம்பேர் பண்ணிங்கனாலே தெரியும். ஸோ லாஸ்ட் டைம் வந்து பார்த்திங்கன்னா லீஃப் pruning பண்ணியிருந்தேன்னு நினைக்கிறேன். கரெக்டாக ஞாபகம் இல்லை, ஏன்னா ரொம்ப நாள் ஆச்சு நம்ம Gardening வீடியோ போட்டு. ஸோ அதுக்கு ரீசன் வந்து நிறையாவே இருக்குது. கரெக்டான அந்த டைம் செட் ஆகலை. ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா அந்த லாஸ்ட்டாக ஒரு சென்னையில் ஒரு டிசாஸ்டர் நடந்தது இல்லையா, ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா நிறையா பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா நாசமாயிருச்சு. ஸோ அடினியம்லேயே வந்து பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி ப்ளஸ் சீட் சாப்ளிங் வந்து ஃபுல்லாமே வந்து ரூட் ராட் வந்து ஃபுல்லாக காலி ஆயிடுச்சு. பெரிய பிளான்ட்டுமே வந்து பார்த்திங்கன்னா நிறையா அஃபெக்ட் ஆயிருக்கு. நான் இன்னொரு வீடியோவில் காமிக்கிறேன். ஸோ அதெல்லாம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம். பட் லக்கிலி bonsai வந்து நம்மகிட்ட ஒரு one two three four five bonsai இருக்குது. ஐ மீன் மரம் ஜாதிகளில் அதில் வந்து நம்ம காப்பாற்றிட்டோம். Okay fine. So இப்போ வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து pruning பண்ண போகிறோம். ஸோ pruning பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு ப்ரீ செக்குன்னு சொல்லலாம். ஸோ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இதை தேர்வு பண்ணணும். நம்ம அந்த ஸ்டெம்மை வந்து தேர்வு பண்ணணும். ரொம்ப தடிமனால் இருக்கிற ஒரு ஸ்டெம்மை மட்டும்தான் நம்ம வந்து கட் பண்ணணும். ப்ளஸ் கட் பண்ணுறதுக்கு முன்னாடி செக் பண்ணுங்கள் அதுலேருந்து ஏரியல் ரூட்ஸ் ஃபார்ம் ஆயிருக்கான்ட்டு. ஏன்னா இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், நிறையா ஏரியல் ரூட்ஸ் வந்து கச்சா முச்சான்னு ஃபார்ம் ஆயிருக்கு. ஸோ நம்ம அதை பார்க்கணும். ஏரியல் ரூட்ஸ் ஏதாவது மெயினாக இருக்கிறத கட் பண்ணோம்னா ஃபுல்லாமே டெத் ஆயிரும் பிளான்ட்டு. ஸோ இதெல்லாமே டுவோர்ட்ஸ் கிரவுண்ட் நல்லாவே லேண்ட் ஆயிருக்கு. நம்ம ஆல்ரெடி பழைய வீடியோவில் சொல்லியிருப்போம் அதை எப்படி ஃபார்மிங் பண்ணுறது அப்படின்றது. இப்போ வந்து நம்ம வந்து இதை pruning பண்ண போகிறோம். ஸோ இதுக்கு என்னெல்லாம் தேவை அப்படின்றது தான். ஃபஸ்ட்டு ஒரு கட்டர் எடுத்துங்க, சானிடைஸ் பண்ண கட்டரு. சானிடைஸ் எப்படின்னா நீங்கள் நார்மலாக இருக்கிற சானிடைஸ் பண்ணிடாதீங்க. ஹைட்ரஜன் பெராக்சைடு ஹெச் டூ ஓ டூன்னு இருக்கும், மெடிக்கல் ஷாப்பில் இருக்கும். ஃபார்ட்டி ருபீஸ் சம்திங் தான் இருக்கும். ஸோ நீங்கள் அது வந்து எப்போவுமே ஒரு பிளான்ட் வந்து நீங்கள் pruning பண்ணுறீங்களோ ஏதோ ஒரு பண்ணும்போது அதை வச்சு நீங்கள் சானிடைஸ் பண்ணுறது நல்லது. இல்லைனா புது பிளேட் யூஸ் பண்ணிங்கன்னா ஓகே ஃபைன். ஸோ ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா ஃபங்கிசைட். ஸோ சாஃப் இல்லைனா வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் இருக்கிற குழம்புக்கு போடுற மஞ்சத்தூள். நான் குழம்புக்கு போடுற மஞ்சத்தூள் எடுத்துக்கிறேன். சாஃப் என்கிட்ட காலி ஆயிடுச்சு. ஸோ இது இருந்த இருந்தாலுமே போதுமானது தான். ஸோ இப்போ வந்து நம்ம வந்து பிரான்ச்சஸ் சூஸ் பண்ணோம். ஸோ நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி பிரான்ச்சஸ் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் நான் இது சூஸ் பண்ணுறேன். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஏரியல் ரூட் எங்கே ஃபார்ம் ஆகுதுன்னு பாருங்கள். இங்கே ஒன்று இருக்குது, இங்கே ஒன்று இருக்குது. ஸோ நான் வந்து பார்த்திங்கன்னா கட்டு வந்து இங்கே போட போகிறேன். தெரியும்னு நினைக்கிறேன். இந்த இடத்துல நான் போட போகிறேன். ஸோ இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இன்னும் bonsai நிறையா வளர்க்கணும் அப்படின்றீங்கன்னா நீங்கள் இதை கூட நீங்கள் நெட்டு வச்சிங்கன்னா வளரும். ஸோ நான் அது இன்னொன்று நான் சொல்கிறேன். நான் அதை ஜஸ்ட் ஒரு நெட்டு வைக்க தான் போகிறேன். கட் பண்ணதில் ஃபஸ்ட்டு நம்ம கட் பண்ணிடலாம். ஸோ கட் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா யூஸ்வலாக இந்த மாதிரி மர வகையில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பால் வர ஆரம்பிக்கும். ஓகேங்களா? ஸோ அது வரட்டும், நம்ம ஃபைனலாக அது வந்து மஞ்சத்தூள் வச்சிடலாம். ஸோ ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா இந்த டால் ஸ்டெம் இது பார்த்திங்கன்னா தெரியும். ஸோ இங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா ஏரியல் ரூட்ஸ் இது வரையும் இல்லை. ஸோ அதுக்கு அதனால் நான் இங்கே ஒரு போடு போடுறேன். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து இவர் தான். ஸோ இந்த இடத்துல ஸோ நெக்ஸ்ட் வந்து இது வந்து நான் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம ஒயரிங் கான்செப்ட் பண்ணோம். ரெகுலராக நம்ம வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும். ஸோ அந்த ஒயர்லாம் அப்படியே இருக்குது பாருங்கள். நான் அதை ஃபஸ்ட்டு ஒயரை கட் பண்ணுறேன். ஆ கால் வலிக்குது. ஒயருமே ஏரியல் ரூட்ஸோட பின்னி பிடைஞ்சிருக்கு.
சாரிங்க, பின்னாடி என்ன நடக்குதுன்னு காமிக்க முடியல, ஏன்னா சோலோவாக பண்ணுறதால கேமரா ஹேண்டில் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஓகே ஓகே ரிமூவ் பண்ணியாச்சு. நம்ம இதில் வந்து இங்கே ஒரு ஏரியல் ரூட் வருது. ஸோ நம்ம ஜஸ்ட்டு கொஞ்சம் மேலே கட் பண்ணுவோம், ஏன்னா இப்படியே கட் பண்ணிடுவோம். ஸோ நெக்ஸ்ட்டு இவர் இங்கே. ஸோ மற்றதெல்லாம் சின்னது தான், இருந்தாலும் கட் பண்ணிடுவோம். இதை விட்டுடலாம், ஏன்னா அது ஜஸ்ட் இப்போ தான் மூவ் ஆகிருக்கு. ஓகே, ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த புல்லுலாம் பிடுங்கணும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இதை வந்து பார்த்திங்கன்னா எத்தனை தடவை பிடுங்கினாலும் வந்துடுதுங்க. நான் இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இதில் தான் பார்க்குறேன், இந்த ஆலமரத்தில் தான் பார்க்குறேன். ஈவன் அரச மரம், அப்புறம் வந்து இது நவால் மரம்லாம் வச்சுருக்கேன். ஸோ அதெல்லாம் எனக்கு இந்த மாதிரி வரலை. நவால் மரம் வீடியோ நான் போடுறேன், இதை மறுபடியும் நான் எல்லாமே பிடுங்கணும். ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து பால் வடியும். நம்மக்கிட்ட சாஃப் ஐ மீன் சாஃப்னே வருது, ஏன்னா ரெகுலராக நான் அதான் யூஸ் பண்ணுவேன். ஸோ நம்மக்கிட்ட ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா இது ரெடியாக இருக்குது, மஞ்சத்தூள். ஸோ இதை நம்ம அப்ளை பண்ணிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் நெக்ஸ்ட் சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய்.